வணக்கம் நண்பர்களே. சில அரசியல் ஆளுமைகள், திரையுலக ஆளுமைகள், பொது வாழ்வில் பொதுவாக பொது வாழ்வில் இருக்கக்கூடிய ஆளுமைகளை அவர்களை குறித்து நேர்மறை எதிர்மறை கருத்துக்கள் எத்தனை தான் மாறி மாறி வந்தாலும் ஒரு சமமான ஒரு நம்பிக்கை, நம்மளுடைய மாறாத நம்பிக்கை என்று கூட சொல்லலாம். அப்படி சிலது இருக்கும். அப்படி நான் பார்த்து வியந்த ஒரு ஆளுமை ஜ அம்மா jayalalitha அவர்கள். செல்வி jayalalitha என்று அவரை அழைப்பதாக இருந்தாலும் கூட நான் amma jayalalitha என்று அழைக்கிறேன். காரணம், அவருடைய வாழ்க்கையின் ஒட்டுமொத்த வாழ்க்கையின் மீதும் எனக்கு இருந்த ஒரு பார்வை, ஒரு பரிணாம பார்வை. ஆளுமைகளில் ஆண் பெண் என்று வேறுபாடுகள் இல்லை. ஆளுமை என்றால் ஆளுமை, அவர்கள் ஆளுமை நிறைந்தவர்கள். மற்றவர்களை விட ஏதோ ஒரு இடத்தில் அவர்கள் சிறப்பு குணம் பெற்றிருப்பார்கள். jayalalitha என்பவர் மீது, அந்த அம்மாவின் மீது பலவித அரசியல் விமர்சனங்கள் இருக்கும். அவருடன் சேர்ந்தவர்களாலோ அல்லது அவருடைய ஏதோ ஒரு காரணத்தினாலோ அவர் அவருடைய கடைசி காலங்களில் நிறைய சோதனைகளை சந்தித்தார். அரசியல் மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கை சோதனைகளை சந்தித்தார். அவரை குறித்து நான் பொதுவெளியிலும் சில நூல்களிலும் சில பொது தளங்களிலும் நான் படித்தவற்றை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அது நமக்கு ஏதோ ஒரு விதத்தில் பயனுள்ளதாக இருக்கும் என்று எனது நம்பிக்கை. அந்த பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், இல்லை என்றால் படித்து விட்டு கடந்து விடுங்க. சரி, அதுக்கு முன்னாடி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணிக்கோங்க. கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ஆண்டு காலம் அவர் திரைப்படத்துறையிலும் சினிமாவிலும் கால் பதித்து ஒரு தனி முத்திரை பதித்து நடந்தவர். அவருடைய குணாதிசயங்கள் என்று நீங்கள் எடுத்துக்கொண்டால் அவர் மிக துணிச்சலானவர், மனதில் பட்டதை பேசக்கூடியவர், புறம் பேசாதவர். மிக மிக முக்கியமான குணம் புறம் பேசாத அந்த குணம். பின்னால் ஒருவரை குறித்து பின்னால் பேசக்கூடிய அந்த குணம். ஒரு ஒரு ஷூட்டிங், அதாவது படப்பிடிப்பு தளத்தில் படப்பிடிப்பு முடிந்து விட்டதென்றால் நேராக காருக்கு சென்று வீட்டுக்கு சென்று விடுவார் என்று கேள்விப்படுகிறோம். அது அனாவசியமாக அவரை குறித்து வதந்திகள் வரும் அளவுக்கு எதுவும் அவருடைய நடவடிக்கைகள் இருக்காது. இதுதான் நடிகை jayalalitha. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டாம் ஆண்டு ஒரு பத்திரிகை வார இதழ் ஒன்றுக்கு அளித்த பேட்டியில், உங்களிடம் உங்களுக்கு உள்ள கெட்ட, உங்களுக்கு பிடிக்காத குணம் அல்லது உங்களிடம் உள்ள கெட்ட குணம் எது என்று த கேட்குறாங்க. அவங்க யோசிக்காமல் சொன்ன ஒரு பதில், என் முன்கோபம், அதை நான் கட்டுப்படுத்த நினைக்கிறேன், ஆனால் முடியவில்லை. எனக்கு பிடித்த விதத்தில் நடந்து கொள்பவர்களை என்னால் சாரி எனக்கு பிடிக்காத விதத்தில் நடந்து கொள்பவர்களை என்னால் மன்னிக்க இயலவில்லை. பொய் பேசுபவர்கள், எனக்கு விரோதமாக நடந்து கொள்பவர்கள் மீது பெரும் கோபம் வருகிறது. வருங்காலத்தில் அதை கட்டுப்படுத்த நினைக்கிறேன் என்று மனதில் பட்டதை பளிச்சென பதில் சொல்கிறார். அது ஒரு வார இதழ், அது எல்லோருக்கும் இதை கொண்டு சேர்க்கும். இன்னொன்றை கவனியுங்கள், புறம் பேசாதவர், எதற்கும் அஞ்சாதவர், துணிச்சலான ஒரு மனோபாவம் கொண்டவர், எதையும் எதிர்கொள்பவர். வாழ்க்கையில் அவருடைய அவருக்கு வந்த பெரும் சவால்களை எல்லாம் தன்னுடைய முன்னேற்றத்திற்கான பாதையாக மாற்றிக்கொள்ளும் திறன் அவரிடம் இருந்தது. இதுதான் மிக மிக முக்கியமான ஒரு குணமாக நான் கருதுகிறேன். ஏன் அவருடைய தாய் தந்தையர், அவருடைய உடன் பிறந்தவர்கள், இவர்களெல்லாம் ஏன் இவரை அவருடைய குடும்பம் என்ற ஒரு குடும்ப அமைப்பே இல்லாமல் ஏன் போனது அப்படின்னு ஒரு கேள்வி எல்லாத்துக்குமே உண்டு. நெடுங்காலமாக அதை பற்றி பலவித செய்திகள் உண்டு. நான் அறிந்த செய்தியை கூறுகிறேன். jayalalitha அம்மாவுடைய பூர்வீகம் ஸ்ரீரங்கம், நம்ம தமிழ்நாட்டில் திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கமாக இருந்தால் கூட அவங்க வாழ்ந்தது வந்து நெல்லூரில் தான். அவங்களுடைய பூர்வீ அதாவது மூதையார்கள், அம்மா தாத்தா பிறந்தவங்க. நெல்லூர்லேருந்து ஒரு சூழல் காரணமாக அவங்க பெங்களூர் போகிறாங்க, மைசூர் போகிறாங்க. அப்போ மைசூர் அரண்மனையில் இந்த ரங்க அந்த ரங்காச்சாரி, அவங்களுடைய அப்பா பேர் இருங்க, வைஷ்ணவ குடும்பம் அவங்க. அம்மா பேர் வேதவல்லி, அப்பாவோட ரங்கசாமி சந்தியா ரங்கசாமி ஐயங்கார். அதாவது ஜெயலலிதாவுடைய தாய் வந்து சந்தியா. சந்தியா அம்மாவுக்கு கூட பிறந்த பேர் வேதவல்லி. அந்த சந்தியா அம்மாவுக்கு கூட பிறந்தவங்க மூணு பேர், சீனிவாசன், அம்புஜா, வித்யாவதி மற்றும் பத்மா, மூணு பேர். சந்தியாவின் பெற்றோர் வந்து ரங்கசாமி ஐயங்கார் அண்ட் கமலா அம்மாள். சூழ்நிலை காரணமாக தான் அவங்க நெல்லூர்லேருந்து பெங்களூர் போகிறாங்க. சாரி, பெங்களூர் தான் போகிறாங்க. இந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கல் கம்பெனியில் கடைநிலை ஊழியராக இருக்கார் அவங்க அப்பா. அப்போ சந்தியாவுக்கு ஒரு பதினாலு வயசு, அதாவது ஜெயலலிதாவோட அம்மா பதினாலு வயசு ஆகும்போது திருமண ஏற்பாடு நடந்தது. அன்றைய மைசூர் மகாராஜா கிருஷ்ணராஜேந்திர உடையாருடைய அரண்மனை மருத்துவர் ரங்காச்சாரி தன் மகன் ஜெயராமுக்காக பெண் கேட்டு இவங்ககிட்ட வந்திருக்காங்க. யார்? ஜெயலலிதா அம்மாவுடைய பாட்டிட்ட, ஜெயலலிதாவுடைய அம்மாவை கேட்டு பெண் கேட்டு. இப்போ ஜெயராம் அவர் அவங்க அப்பா பேர், பையன், அவர் ரங்காச்சாரியுடைய பையன் பேர், மகன் பேர் ஜெயராம். சந்தியா திருமணம் நடைபெறுது. jayalalitha பலரிடம் வந்து ஒரு பெர்ஃபெக்ஷனிஸ்ட் அப்படின்னு பேர் வாங்குற காரணமே அவருடைய தாத்தா ரங்காச்சாரி தான் அப்படின்னு ஒரு, ஏதாவது அப்பாவோட அப்பா ரங்காச்சாரி, அவர் வந்து மைசூர் மகாராஜாட்ட மருத்துவராக இருக்கிறார், அரண்மனை மருத்துவர். அந்த எல்லாம் பெர்ஃபெக்ஷனிஸ்ட்னு பேர் வாங்கின காரணம் தாத்தாவோட குணம்னு சொல்கிறாங்க. தாத்தா ரங்காச்சாரி தான் அப்படின்ட்டு. எல்லாத்துலேயுமே இப்போ பெர்ஃபெக்ஷனாக இருக்கிறவர் ரங்காச்சாரி. அரண்மனை போன்ற அவரது வீட்டை பராமரிப்பதற்கே நிறைய வேலைக்காரர்களை அமர்த்தியிருந்தாருங்கிற அளவுக்கு இருக்குது. யாரு? ரங்காச்சாரி, இவருடைய தாத்தா, jayalalitha அம்மாவுடைய தாத்தா. அப்போ அவருடைய தல பல குணங்கள் வந்து தாத்தாட்டேருந்து வந்தால் சொல்கிறாங்க. பட் இவர் அந்த தாத்தாவை கொஞ்சம் அவருடைய விவரம் தெரிந்த வயதில் பார்க்குற மாதிரி இல்லை. பதினாறு வயதிலையும் குழந்தைத்தனமாகவே ஜ சந்தியா இருக்காங்க. அந்த வீட்டில் இருந்த பெரிய நூலகம் ஒன்று இருந்திருக்கு. அதுதான் பல தலைமைகளை சந்தியா அம்மாவுக்கு வளர்த்து விட்டது. ஓரளவு பக்குவமும் ஏற்பட்டது. இதுக்கிடையில் சந்தியாவுக்கு முதல் குழந்தை பிறக்கிறாங்க. அதான் ஜெயக்குமார், ஆண் குழந்தை, அவர் தான் ஜெயக்குமார். ரங்காச்சாரியனுடைய மறைவுக்கு பிறகு சந்தியாவினுடைய ரங்காச்சாரி, அதாவது மாமனார் இறந்து போனோடனே சந்தியாவுடைய வாழ்க்கை கொஞ்சம் இதாகுது. காரணம், கணவர் ஜெயராமன் ஜெயராம் வந்து தந்தையின் செல்வ செழிப்பிலே வளர்ந்தவர். அரண்மனையோட அரசு மருத்துவ அரண்மனை மருத்துவர்னாலே இவருக்கு நிறைய சலுகைகள் இருந்திருக்கும், வசதிகள் இருந்திருக்கும். ஆனால் அதை வேலைக்கு எதுவும் செல்லாமல், அவர் தாத்தா இருந்தோடனே இவருக்கு வேலைக்கு செல்லாமல் எந்நேரமும் கொஞ்சம் சுகபோக வாழ்க்கை வாழ தொடங்கியிருக்காரு. அப்போ சந்தியாவுக்கு ரெண்டாவது குழந்தை, அதுதான் பெண் குழந்தை jayalalitha பிறக்கிறாங்க. தாய்வழி பேரான கோமலவள்ளி அப்படின்னு பேர் வைக்கிறாங்க. மகள் பிறக்கும் நேரம் ஜெயராம மகள் பிறந்த பிறகு ஜெயராமனுடைய வாழ்க்கையில் மாற்றலை. காரணம், ஒரு குறிப்பிட்ட வாழ்க்கையை வளர்ந்து பழகியவருக்கு அடுத்த கட்ட வாழ்க்கை வாழ்வதற்கு அவரிடம் ஒரு மனப்பாங்கு வரவில்லை. நிறைய டிப்டாப் உடை அணிஞ்சிட்டு கிளப்புக்கு போகிறது அப்படின்னு போயிட்டு பிள்ளைகளை பற்றி கவலைப்படாமல் அவருடைய சுகபோக வாழ்க்கையிலே தெளித்திருந்திருக்கிறார். ஒரு கட்டத்தில் எல்லா சொத்தும் போயிடுச்சு, வித்தே செலவு பண்ணியாச்சு. கடைசியாக மிஞ்சியது ஒரு ரெண்டு வீடு தான். அதில் மகனையோ மகளையோ அவர் கொஞ்சியது கூட கிடையாதுன்னு தான் அந்த வரலாறு சொல்லுது. அதனால தான் அந்த அம்மா வந்து தாயை சொன்ன அளவுக்கு தந்தையை சொல்லலை. ஏன்னா தந்தையினுடைய ஒரு பொறுப்பற்ற தனத்தினால தான் இவங்களுக்கு நிறைய வாழ்க்கையில் சிக்கல்கள் வருகிறது. வறுமை சூழ ஆரம்பித்த உடனே சந்தியா கணவர்கிட்ட குழந்தையின் எதிர்காலம் குறித்து மன்றாடி கேட்குறாங்க. தவறை உணர்ந்தாலும் அவர் பெரும்பகுதியை கேளிக்கையில் செலவழிச்சிட்டனால அவரை சரிப்படுத்திக்க முடியல, தன்னை சரிப்படுத்திக்க முடியல. ஒரு கட்டத்தில் மெல்ல மெல்ல தவறுகளை திருத்தி கொள்ள வேண்டிய கட்டாயம் ஏற்படுது. மீண்டும் தொழிலில் ஈடுபாடு காட்டுகிறார். ஆனால் சந்திக்கா சந்தியாவுக்கு ஒரு நம்பிக்கை பிறக்குது. யார்? jayalalitha அம்மாவுக்கு. அந்த சூழல் தான் சந்தியா வாழ்க்கையில் ஒரு பெரிய சம்பவம் ஒன்று நடக்குது. அது ஒட்டுமொத்த குடும்பத்தின் சந்தோ சந்தோஷத்தையும் புரட்டி போட்டுருது. அது என்ன சம்பவம்? எதனை எந்த இடத்தில் அவருடைய வாழ்க்கை டேர்ன் டேர்ன் ஆகுது, த டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆஃப் லைஃப் அப்படின்னு ஒவ்வொருத்தர் வாழ்க்கையில் இதாகும். அந்த இடம் என்ன அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். தொடர்ந்து வீடியோ சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் வீடியோக்கள் வந்து சேரும். முடிந்தால் இந்த வீடியோக்களை நிறைய ஷேர் பண்ணுங்கள். நன்றி.